Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல அரிசியை ஊற வச்சுக்கிறேன். நான் வந்து இப்போது வெஜ் பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். மொத்தமாக 300 கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். அரிசியை அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஒரு பெரிய துண்டு பட்டையை சின்ன சின்னதாக நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். 3 கிராம்பு, 2 இன்ச்சு அளவுள்ள இஞ்சியை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டு பல் பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு 7-8 எடுத்திருக்கேன். காரத்துக்கு மொத்தமாகவே நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம் அப்படின்றதுனால காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக இருக்குன்னு நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 7-8 மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் மேலே இருக்கிற அந்த ப்ரௌன் கலரில் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ வெஜ் பிரியாணியை பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் வந்து செய்ய போகிறதில்ல. நீங்கள் குக்கரில் கூட விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர்லேயும் தண்ணி எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடிருந்ததும் பட்டை, சின்ன சின்னதாக 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய், கூடவே 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் இது போல் மாறி வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த விழுதை சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். மசாலெல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வதக்கும்போது தான் அந்த மசாலோடைய பச்சை மணமெல்லாம் கொஞ்சம் போகும். 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரை கப் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 10-12 பீன்ஸ் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய கேரட் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கப் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி அப்படியே சேர்த்துக்கலாம். காஞ்ச பச்சை பட்டாணியாக இருந்தால் 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. 2 கையளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை கப்புக்கு உருளைக்கிழங்கு எடுத்து மேலே இருக்கிற தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடுறேன். தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, அதனால் காய்கறியோடு சேர்த்து லைட்டாக வதக்குனா போதும். காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருந்தேன். இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். புது அரிசியாக இருந்ததுன்னா நீங்கள் 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பழைய அரிசின்றதுனால நான் ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். குக்கரில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு கப் அரிசிக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஸ்பூனில் அளந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துடுறேன். கரெக்டாக அரை மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே லேட் ஆனாலும் தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் வச்சுருங்க, ரொம்ப ஊறக்கூடாது. சீரக சம்பா அரிசி இல்லைனாலும் நம்ம நார்மலாக அடிக்கிற சாப்பாட்டு அரிசியை நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி வச்சு நீங்கள் வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வற்ற ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வற்ற ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை வந்து குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள், முக்கால் பாகத்துக்கு நல்லா வந்து ட்ரை ஆகிட்டு வந்திருக்கும். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம தம் போட ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து சாதம் உதிரி உதிரியாக வரும், நல்லா வெந்திருக்கும், சாப்பிட பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தம் போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக இருந்தது, இப்போ ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் தம் போடும்போது கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் மேலே முதல்ல தோசைக்கல் வச்சுட்டு கல் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. அதுக்கு மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சைடில் வந்து காற்றெல்லாம் வெளில வராமல் இருக்கணும். அதனால் பாத்திரத்துக்கு ஏற்றது போல் கரெக்டான மூடியை போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான ஒரு பாத்திரமோ இல்லைன்னா நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிற அந்த உரல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி வெயிட்டுக்காக வச்சுருக்கேன். ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நம்ம தம் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக வந்து உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி வந்து கிடச்சிரும். நான் வந்து நடுவில் ஒரு டைம் வந்து எடுத்து கிளறி கொடுக்க போகிறேன். அப்போ தான் மேலே இருக்கிற சாதமெல்லாம் நல்லா வெந்து வருன்றதுனால அந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், பிரியாணி சாப்பிடவே ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுட்டு நம்ம வந்து மேலே அதே மாதிரி மூடியை போட்டுட்டு தண்ணி நிரப்பி வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தை வெயிட்டுக்கு வச்சிட்டோம்னா சூப்பராக பிரியாணி வந்து வெந்து வந்துடும். நல்லா உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். மொத்தமாக 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நான் வந்து தம் போடுற ப்ராசஸ் வந்து நான் வந்து பண்ணுவேன். நீங்கள் நடுவில் ஒரு 4-5 நிமிஷத்தை குக் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டு பாருங்கள். அப்போவே வெந்துருச்சுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். வேகலைன்னா ஒரு முறை கலந்து கொடுத்துட்டு நீங்கள் திரும்ப தம் போட்டுக்கோங்க ஒரு 3-4 நிமிஷத்துக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா அரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. வெஜ் பிரியாணி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்கோம். இது போல் பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம எந்த மசாலா வந்து சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு பச்சை மிளகாவும் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி அப்படியே வந்து செய்கிறது தான். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் வெஜ் பிரியாணி நல்லா க்ரீன் கலரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ் பிரியாணிக்கு நீங்கள் வெறும் தயிர் பச்சடி மட்டுமே நீங்கள் சர்வ் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைனா காலிஃப்ளவர் சில்லி அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தயிர் பச்சடியோடு முடிச்சிட்டேன். நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் வெஜ் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.